கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே, இந்த ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதியிலே இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் கடந்த மாதம் முழுவதும் கண்மணி போல பார்த்து பாதுகாத்து புதிய மாதத்தை தேவன் தந்திருக்கிறார். இந்த நாளிலே இதை வாக்குத்தத்தமாக தேவன் உங்களுக்கு கொடுக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் நான்காவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: பள்ளமெல்லாம் உயர்த்தப்பட்டு மலைகளும் குன்றும் தாழ்த்தப்பட்டு கோணலானவைகளை செவ்வையாக்கி கரடு முரடானவைகளெல்லாம் இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு சமமாக்கி தரப்போகிறார். பள்ளங்களெல்லாம் உயர்த்தப்பட போகிறது, கரடு முரடானவைகளெல்லாம் சமமாக்கப் போகிறது, கோணலானவைகளெல்லாம் கர்த்தர் செவ்வையாக்கி தரப்போகிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்கள் சிறையிருப்புக்கு போகும்போது அவர்கள் கரடு முரடான பாதையிலே நடந்துதான், அந்த எந்த வாகனத்திலே அவர்கள் ஏற்றி கொண்டு போகவில்லை. கரடு முரடான பாதைகளிலே நடந்து போனார்கள். பள்ளங்களும் மலைகளும் குன்றுகளும் நிறைந்த பள்ளத்தாக்கள் வழியாக கடந்து பாபிலோனுக்கு அவர்கள் சிறையிருப்புக்கு போனார்கள். சிறையிருப்பிலிருந்து வரும்போதுதான் அந்த ஜனங்களுக்கு இந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுக்கிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த பள்ளங்களெல்லாம் திரும்பி கரடு முரடான வழிகளிலே வரும்போது மக்களை பார்த்து சொல்றார், இனிமேல் நீங்கள் கரடு முரடான பாதைகளிலே நீங்கள் போக மாட்டீங்க, நீங்கள் பள்ளத்தாக்குகள் வழியாக போக மாட்டீங்க, உங்களுக்கு எல்லாவற்றையும் நான் சமமாக்கி தருகிறேன் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பள்ளங்கள் உயர்த்தப்படும். ஆங்கில வேதாகமத்திலே வேலி என்று அர்த்தம், பள்ளத்தாக்குகள் என்று அர்த்தம். இந்த பள்ளத்தாக்குகள் தான் இந்த ஜனங்கள் எல்லாம் பாவம் செய்தார்கள். உதாரணமாக இன்னும் பள்ளத்தாக்கு, அங்கே தீ மிதித்து அங்கே பிள்ளைகள் எல்லாம் பலி செலுத்தினார்கள், மிருகங்களை பலி செலுத்தினார்கள், விக்கிரகங்களுக்கு பலி செலுத்தினார்கள். அவர்கள் பாவங்களெல்லாம் மன்னித்து ஆண்டவர் சொல்றார், நீங்கள் மனம் திரும்பி வாருங்கள், உங்கள் பள்ளத்தாக்குகளிலிருந்து நான் உங்களை மேலே கொண்டுட்டு வருகிறேன் என்று சொல்லுகிறார். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. நீங்கள் இப்படி பள்ளத்தாக்குகளிலெல்லாம் நீங்கள் விக்கிரகங்களுக்கு பலி செலுத்தினதுனால தான் நீங்கள் இப்படி சிறைப்பட்டு போனீங்க, உங்க பாவத்தினால தான் இப்படி எல்லாமே நீங்கள் விழுந்து போனீங்க. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, கடந்த மாதத்திலெல்லாம் நாம் தவறு செய்திருக்கலாம். ஒருவேளை அந்த தவறுகள்லாம் மன்னிப்பு கேட்டு ஆண்டவரிடத்தில் மனம் திரும்பும் போது அந்த பள்ளத்தெல்லாம் கர்த்தர் உயர்த்த போகிறார். பள்ளத்திலிருந்து உங்களை மேலே கொண்டு போக போகிறார். மலையும் குன்றும் தாழ்த்தப்படும். மலையும் குன்றும் என்றால் ரோம அரசாங்கம், மலை குன்றுகள் என்றால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே ஆசாரியர்களும் மத குருமார்களும் மக்களை அடக்கி ஆண்டார்கள். ஒரு பக்கம் மலை போன்ற பிரச்சனை மக்களுக்கு இருந்தது, ரோம அரசாங்கம் அவர்களை ஆளுகை செய்து கொண்டிருந்தது. இவைகள் இரண்டும் பெரிய பிரச்சனையாக இருந்தது. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலும் அப்படிதான். மலை போன்ற பிரச்சனைகள் இருக்கலாம், குன்றுகள் போன்ற பிரச்சனைகள் உங்களை அடக்கி ஆளுகை செய்யலாம், அடி அடிமையை போல உங்களை வழி நடத்தலாம். அலுவலகத்திலும் மற்ற இடங்களிலும் உங்களை எல்லாருமே உங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கலாம். ஆனாலும் அந்த மலைகள் குன்றுகள் எல்லாம் தாழ்த்தப்பட்டு போகும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மலையை பார்த்து பேசு என்று சொன்னார் ஆண்டவர். இந்த மலையை பார்த்து பேசும்பொழுது உங்களுக்கு கடுகளவு விசுவாசம் இருந்தால் இந்த மலை பெயர்ந்து அது சமுத்திரத்துக்கு போகும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்படியாக மலைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில உங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு அகன்று போக போகிறது. குன்றுகள் எல்லாம் தாழ்த்தப்பட்டு போக போகிறது. மூன்றாவதாக கோணலானவைகளெல்லாம் செவ்வையாக்கி ஆண்டவர் ஆசீர்வதித்து தரப்போகிறார். கோணலான பாதைகளிலே நீங்கள் போயிருப்பீர்கள். தவறான உபதேசங்களுக்கு சிலர் தவறான வழிகளை உங்களுக்கு போதித்திருப்பார்கள், தவறான ஆலோசனைகளை உங்களுக்கு சொல்லியிருப்பார்கள். அப்படி நீங்கள் போகும்போது, அந்த கோணலான வழியாக போகும்போது, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்கி வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து ஒளிப்பிடத்தில் மறைவிடத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் புதையல்களையும் உனக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். ஏசாயா முப்பதாம் அதிகாரத்தில் இருபத்தி ஒன்னாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு பின்னாலே இருந்து உங்கள் சொல்லும் போதகர் வார்த்தையை கவனிங்கள். நீங்கள் வலதுபுறமோ இடதுபுறமோ சாயும்போது உங்களுக்கு வழி இதுதான் என்று சொல்லுகிற உங்கள் போதகருடைய வழியே உங்களுடைய வார்த்தைகளை கேளுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கரடு முரடானவைகள், நான்காவதாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கரடு முரடானவைகள் எல்லாம் சமமாக்கப்படும். கரடு முரடான பாதைகள் எல்லாம் ஆண்டவர் எப்படி ஒரு புல்டோசரை வச்சு எப்படி சமமாக்குறாரோ, உங்களுக்கு முன்பாக பரிசுத்த ஆவியானவர் போய் அந்த புல்டோசராக இருந்து உங்களுக்கு முன்பாக இருக்கிற எரிகோ மதில்களெல்லாம் ஆண்டவர் இடிய வைத்து அதை சுக்குநூறாக்கி அதை சமமாக்கி அதன் வழியாக நடந்து போய் நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க போகிறீங்க. இன்றைக்கு உங்களுக்கு முன்பாக இருக்கிற அந்த எரிகோ மதில்களெல்லாம் கர்த்தர் உடைக்க போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்திலே பதினாறாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அங்கே மூன்று ராஜாக்கள் படையெடுத்து வரும்போது அவர்களுக்கு தண்ணீர் இல்லாம சாப்பாடு இல்லாம அவர்கள் கஷ்டப்படும் போது அங்கே யோசபாத்து சொல்லுகிறான், இங்கே ஒரு தேவ மனுஷன் இருக்கிறான் என்று சொன்னான். ஆம் பிரியமான, அவனிடத்திலே போனால் அவனுடைய வார்த்தைகள் கிடைக்கும் என்று சொல்லி எலிசாவிடம் போகிறான். எலிசாவினுடைய ஆலோசனையினாலே எலிசாவினுடைய ஆலோசனையினாலே அங்கே ஒரு தீர்க்கதரிசியை கர்த்தர் எழும்ப பண்ணுகிறார். அங்கே ஒரு தேவ மனுஷனை கொண்டு வருகிறார். எலிசா மூலமாக அங்கே இருக்கிற ஜனங்களுக்கெல்லாம் சொல்லுகிறார், இந்த பள்ளத்தாக்குகள் எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள், ஆண்டவர் உங்களுக்கு இந்த நாளிலே அங்கே தண்ணீர் உங்களுக்கு கிடைக்கப்படும் என்று சொல்லுகிறார். பள்ளத்தாக்குகள் எல்லாம் விசுவாசம் என்று வாய்க்கால்கள் இந்த மாதத்திலே வெட்டுங்கள். ஜெபம் என்கிற வாய்க்கால்களை வெட்டுங்கள். துதி என்கிற வாய்க்கால்களை வெட்டுங்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, உங்கள் பள்ளத்தாக்குகள் எல்லாம் தண்ணீரால் நிரப்பப்பட்டு நீங்கள் நீங்களும் உங்கள் மிருக ஜீவன்களும் ஆடு மாடுகளும் உங்கள் குடும்பங்களும் அதை குடித்து சாப்பிட்டு திருப்தியாக இருப்பீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you everybody. Amen. Thank you. God bless you.